மீனுக்குருவியும் டெய்லி டாக்ஸி ஓட்டி காசு சம்பாதிச்சிச்சு.
அட வா மீனுக்குருவி, உன்னோட தர்பூசணி டாக்ஸியை பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. இதுல காடை சுத்தி பார்த்தா ஜாலியா இருக்கும்ல.
ஆமா சோனா, நான் இந்த டாக்ஸி ஓட்ட ஆரம்பிச்சதுல இருந்து தான் என்னோட நிலைமையே நல்லா மாறுச்சு. விவசாயம் செய்யறதை விட இதுல எனக்கு காசு நல்லா வருது. அதுக்கப்புறம் சோனா காக்காவும் அதோட வீட்டுக்கு போச்சு.
நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் நமக்கு அந்த மீனுக்குருவி செய்யற வேலை மாதிரி காசெல்லாம் வராது. அப்படி மீனுக்குருவி என்ன வேலை செஞ்சிருச்சு? அதுவும் விவசாய வேலை தானே செய்யுது. அது அப்ப இப்ப மீனுக்குருவி ஒரு தர்பூசணி டாக்ஸி ஓட்டுது, அதனால அதுக்கு நிறைய காசு வருதுன்னு என்கிட்டயே சொல்லுச்சு. நீங்களும் அந்த மாதிரி எதனா டாக்ஸி செஞ்சு ஓட்டலாம்ல. ஏன் செய்யணும்? அதான் மீனுக்குருவி டாக்ஸி இருக்குல்ல, அதை திருடிட்டா போச்சு. ஏங்க நீங்க என்ன லூசா? அது டாக்ஸி காணா போன அப்புறம் நம்ம தர்பூசணி டாக்ஸி வச்சிருந்தா கண்டுபிடிச்சிடாதா? நம்ம தான் அதோட டாக்ஸியை திருடிட்டோன்னு. அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. நம்ம அதுக்கு பெயிண்ட் அடிச்சிடலாம். அப்புறம் அதோட டாக்ஸியே அதுக்கு அடையாளம் தெரியாது. நம்ம மேலேயும் யாருக்கும் சந்தேகம் வராது. சோனா, சூப்பர் ஐடியாங்க. நம்ம பெயிண்ட் அடி அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாது. நம்மளும் டாக்ஸி ஓட்டி நிறைய காசு சம்பாதிக்கலாங்க. சரி வாங்க, மீனுக்குருவியோட தர்பூசணி டாக்ஸிய திருட போலாம்.
ராத்திரியும் ஆச்சு. டூட்டு காக்காவும் சோனா காக்காவும் மீனுக்குருவி வீட்டுக்கு வந்தாங்க. மீனுக்குருவியோட தர்பூசணி டாக்ஸிய அங்க இருந்து திருடிக்கிட்டு போனாங்க. மறுநாளும் ஆச்சு. டூட்டு காக்காவும் நல்ல தர்பூசணி மேல பெயிண்ட் பண்ணி இருந்துச்சு. அத பார்த்தா திருடின மாதிரியே தெரியல. இதுக்கப்புறம் யாராலையும் அது மீனுக்குருவியோட தர்பூசணி டாக்ஸின்னு கண்டுபிடிக்கவே முடியாது.
நான் சொன்னேன்ல சோனா, இப்ப இத பார்க்க மீனுக்குருவி டாக்ஸி மாதிரியா இருக்கு? ஏங்க இத யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. இதுக்கப்புறம் நம்ம டாக்ஸி ஓட்டி நிறைய காசை சம்பாதிக்க வேண்டியதுதான்.
அதே சமயம் மீனுக்குருவி வீட்டுல அதோட டாக்ஸிய காணாம போன விஷயம் தெரிஞ்சுச்சு. அதனால மீனுக்குருவியும் பப்ளு குருவியும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. அம்மா, என்னாச்சு? நம்மளோட டாக்ஸி எப்படிம்மா காணாம போயிருக்கோம்? இதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு என்னம்மா பண்றது? பப்ளு செல்லம், நீ கவலைப்படாதடா. டாக்ஸி தொலைஞ்சு போனா என்ன, நான் டாக்ஸி ஓட்டி கொஞ்சம் காசு சேர்த்து வச்சிருக்கேன். அந்த காசை வச்சு நம்ம காட்டுல ஒரு கடை போடலான்னு இருக்கேன். அதுக்கப்புறம் மீனு குருவி காட்டுல ஒரு பழக்கடை போட்டு இருந்துச்சு. அதே சமயம் டூட்டு காக்காவும் டாக்ஸி ஓட்டி சம்பாதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அதனால சோனா காக்காவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
இங்க பாத்தியா சோனா, ஒரு நாள் டாக்ஸி ஓட்டி எவ்வளோ காசு வந்திருக்குன்னு பாத்தியா? ஆமாங்க, நீங்க இந்த மாதிரியே டாக்ஸி ஓட்டா நம்ம சீக்கிரமா பணக்காரங்களா ஆகிடலாம்.
மறுநாள் லூனா பாட்டி டூட்டு காக்கா கிட்ட வந்தாங்க.
டோட்டோ காக்கா, நான் ஒரு இடத்துக்கு போனோம், நீ என்ன அங்க டாக்ஸில கூட்டிக்கிட்டு போய் விடுறியா?
சரிங்க லூனா பாட்டி, டாக்ஸில உட்காருங்க, நான் கூட்டிக்கிட்டே போறேன்.
அதுக்கப்புறம் லூனா பாட்டியும் டாக்ஸில உட்காந்தாங்க. டூட்டு காக்காவும் டாக்ஸி ஓட்டி கூட்டிக்கிட்டு போச்சு. என்னோட டாக்ஸி காணாம போயிடுச்சு. அப்படி என்னோட டாக்ஸி எங்க போயிருக்கும்னு தெரியலையே அப்படின்னு லூனா பாட்டியும் யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. காட்டுலயும் கொஞ்சம் கொஞ்சமா கருமேகங்கள் சூழ ஆரம்பிச்சுச்சு. கொஞ்ச நேரத்துல காட்டுல மழையும் பெய்ய ஆரம்பிச்சுச்சு.
வாவ், காட்டுல மழை பெய்யுது. இந்த மழையில டாக்ஸி ஓட்டுறது எவ்வளவு சூப்பரா இருக்கு.
காட்டுல மழை பெஞ்சனால தர்பூசணி டாக்ஸி மேல அடிச்ச பெயிண்ட் கொஞ்சம் கொஞ்சமா கரைய ஆரம்பிச்சுச்சு. கொஞ்ச நேரத்துல மழையும் நின்னுச்சு. லூனா பாட்டி சொன்ன இடமும் வந்துச்சு. ரொம்ப நன்றி டோட்டோ, என்ன மழையில நனையாம இங்க கூட்டிக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸிய பார்த்தாங்க. டாக்ஸி மேல அடிச்ச பெயிண்ட் எல்லாம் போயிருந்துச்சு. அட, இது என்னோட டாக்ஸி. என்னோட டாக்ஸிய காணோன்னு காடு முழுக்க தேடிக்கிட்டு இருந்தேன். டோட்டு காக்கா, நீ தான் என்னோட டாக்ஸிய திருடி அதுக்கு மேல பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கியா? நல்ல வேலை, மழை பெஞ்சனால பெயிண்ட் எல்லாம் போனதுனால நான் என்னோட டாக்ஸிய கண்டுபிடிச்சிட்டேன். இது என்னோட டாக்ஸி, நீ இடத்த காலி பண்ணு.
இல்ல இல்ல லூனா பாட்டி, இது என்னோட டாக்ஸி. எங்க மாமா எனக்காக கொடுத்த டாக்ஸி.
உன்னை என்ன பண்றேன்னு பாரு டோட்டு காக்கா அப்படின்னு சொல்லிட்டு லூனா பாட்டி டூட்டு காக்காவை டாக்ஸில கூட்டிக்கிட்டு ராஜாவை பாக்கறதுக்காக அரண்மனைக்கு போச்சு. மில்லி ராஜா, இந்த இருக்குல்ல இந்த டூட்டு காக்கா ஒரு திருடன். என்னோட டாக்ஸிய திருடி அதுக்கு மேல பெயிண்ட் அடிச்சு வச்சிட்டு இருந்துச்சு. டூட்டு காக்கா, நீ லூனா பாட்டியோட டாக்ஸிய திருடுனியா?
இல்ல மகாராஜா, நான் திருடனது உண்மைதான். ஆனா அது மீனுக்குருவியோட டாக்ஸி.
சிப்பாய்களா, நீங்க உடனே போய் மீனு குருவிய கூட்டிக்கிட்டு வாங்க. சிப்பாய்களும் மீனு குருவிய அரண்மனைக்கு கூட்டிக்கிட்டு வந்தாங்க. மீனு குருவி, உன்னோட டாக்ஸி திருடு போயிடுச்சா? ஆமா மகாராஜா. அப்ப அந்த தர்பூசணி டாக்ஸி உன்னோடதா? லூனா பாட்டி, அப்புறம் எதுக்கு நீங்க அந்த டாக்ஸிய உங்களோடதுன்னு சொல்றீங்க? இந்த ஏழை மீனுக்குருவிக்கு இவ்வளோ பெரிய டாக்ஸி வாங்க காசு எங்க இருந்து கிடைச்சிருக்கும்? என்கிட்ட தான் மீனுக்குருவி வேலை செஞ்சுச்சு. அப்ப என்கிட்ட இருந்து காசு திருடி தானே வாங்கியிருக்கோம். அப்ப இது என்னோட டாக்ஸி தானே மகாராஜா? ஏன் மீனுக்குருவி, நீ லூனா பாட்டி காசை திருடுனியா? இல்ல மகாராஜா, நான் யாரு காசையும் திருடல. நான் மைனா கிட்ட காசை கடனா வாங்கி தான் இந்த டாக்ஸிய வாங்கினேன். வேணும்னா நீங்க மைனா கிட்டயே கேளுங்க. அதுக்கப்புறம் மைனாவும் அங்க வந்துச்சு. மைனா, மீனுக்குருவி உன்கிட்ட கடனா காசு வாங்குச்சா?
ஆமா மகாராஜா. அதுக்கப்புறம் அந்த தர்பூசணி டாக்ஸிய மீனு குருவி கிட்டயே கொடுத்தாரு. லூனா பாட்டியையும் டூட்டு காக்காவையும் ஜெயில்ல அடைச்சாரு. மீனு குருவியும் திரும்ப ஜாலியா.